இன்று நாங்கள் திணையை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கும் போது இப்பொழுது இளைஞர்கள் மத்தியிலும் வயது வந்தவர்கள் மத்தியிலும் ஓரளவு சிறுதானியங்கள் என்ற பெயர்கள் தற்பொழுது பரிச்சயமாகிக் கொண்டு வருகின்றது. கிட்டத்தட்ட எனது அனுபவத்திலே ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னர் கடையிலே திணை இருக்கின்ற கேட்டால் அவர்கள் உமியுடன் சேர்த்தான் தருவார்கள். அப்பொழுது நாங்கள் கேட்பதுண்டு, இதை என்ன செய்வது என்றால் உடனடியாக பறவைகளுக்கு போடும்போது அது அவை அதை சேர்த்து சாப்பிடும், நீங்கள் அதை ஒன்றும் செய்வது ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் திணை என்பது ஒரு குறிப்பிட்ட காலம், தற்போது குறிப்பிட்ட காலம் வரையிலும் அது பறவைகளின் உணவாக மட்டுமே அது கருதப்பட்டு வந்தது. ஆனால் இந்த திணை என்பது இப்பொழுது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டதல்ல. இது முதல் பண்டைய காலத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக காணப்பட்டது. ஆனால் ஏன் அது மறக்கடிக்கப்பட்டு அது ஒரு பறவைகளின் உணவாக மட்டுமே அது மாற்றப்பட்டது என்பது கேள்வி. இதற்கு உதாரணமாக சில நிகழ்வுகளை கூறலாம். எமது தமிழ் பாரம்பரியத்திலே எமதுக்கு ஒரு முக்கியமான இறைவனாகவோ அல்லது இறைவனாக கருதப்படுகிறது முருகன். முருகனுடைய அத்தனை வரலாற்று தொடர்புகளையும் பார்த்தால் திணையுடன் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும். திணைப்புலம், திணைப்பயிற்சியை இது சம்பந்தமாகத்தான் காணப்படும். அடுத்ததாக முருகனுடைய வழிபாட்டு முறைகளிலே ஒன்று திணைமா விளக்கு. அதாவது இப்பொழுது எமது பாட்டியார் கேட்ட ஒரு ஞாபகம்தான். அந்த அவர்களின் காலத்திலே திணை மாவை முருகனுக்கு வழிபாடுவதற்காக திணை மாவை தேனுடன் வாழைப்பழத்துடன் பிசைந்து அதை இறையுறவாக ஒரு கொண்டாட்டமாகவே ஒரு கிராமத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் சேர்ந்து செய்வதாக அவர் கூறுவார். திணை மாவையும் வாழைப்பழத்தையும் தேனும் நெய்யும் குழைத்து அதை சிறு விளக்குகளாக பிடித்து அவற்றை இரவு முழுவதும் காய விட்டு அவற்றை எரிய நெய் ஊற்றி எரிய வைப்பார்கள். எரிய விடும்போது அந்த விளக்கு திரியும் எரிந்து அந்த அதனுடன் அந்த வெப்பத்திலே அந்த மா வந்து ஒரு சிறிதளவு ஒரு அவிந்த நிலையிலே காணப்படும். பிறகு அவற்றை எல்லாம் திருப்பியும் குழைத்து அதை ஒரு உணவாக உட்கொண்டதாக கூறுவார். இது நமக்கு பார்க்கும்போது அது வெறும் சடங்காக காணப்பட்டால், ஆனால் இது மிகப்பெரிய ஒரு உணவு முறை. ஆனால் இன்று அந்த உணவு முறை நம்மிடையே காணப்படவே இல்லை என்று கூறலாம். ஏனெனில் இந்த திணையானது சிறுவர்களுக்கு, முக்கியமாக கிராமங்களிலே சிறுவர்கள்லாம் இந்த நடைமுறையிலே ஈடுபடுவார்கள், திணை தயாரித்தலில் ஈடுபடுவார்கள்.
அதை போட்டி போட்டுக்கொண்டு அவரை உண்பதும் சிறுவர்களாகத்தான் இருப்பார்கள். இது முக்கியமாக என்ன கூறுகின்றது சொன்னால், சிறுவர்களுக்கு இந்த திணை மாவானது அவர்களின் உடல் வளர்ச்சியை பேணுவது மிக முக்கியமான ஒன்றாக காணப்பட்டுள்ளது. ஆகவே இந்த இப்படியான சடங்குகள் அல்லது புராண தொடர்புகள் வெறுமனே அவர்கள் கதையாகவோ அல்லது ஒரு வரலாற்று நிகழ்வாகவோ நாம் பார்க்காது, அது எமது கலாச்சாரத்திலும் எமது உணவு முறையிலும் எவ்வளவு தூரம் ஊடுருவி காணப்பட்டது என்பதற்கான சான்றாக காணப்படுகிறது.